அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பாகிஸ்தான் அரசியல் வரலாறை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்ற வாரத்தின் தொடர்ச்சியை தான் இப்ப பார்க்க இருக்கிறோம். போன வாரத்துல நம்ம என்ன செய்தியை பார்த்தோம்னா, அதாவது வந்து காஷ்மீரை கைப்பற்றுவதற்காக வேண்டி லியாக்கத் அலிகான் பிரதமர் அவர்கள் வந்து ஒரு இராணுவ படையை அனுப்பி வைக்கிறாங்க. இராணுவ படைனா அது பாகிஸ்தான் இராணுவம் கிடையாது, பதான் வாசிகள் என்னும் ஆதிவாசிகளை கள்ளத்தனமாக அங்க இருக்கக்கூடிய சைரப் ஹயாத் கான் தளபதியுடைய தலைமையில நியமிக்கப்பட்டு இவங்களை என்ன செய்யறாங்கன்னா காஷ்மீருக்குள்ள ஊடுருவி கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. போகக்கூடிய வழியில ஸ்ரீநகரை இலக்கு வைத்து போகக்கூடிய பதான் ஆதிவாசிகள் வந்து போற வழியிலே முசாஃபர் நகரம், பாராமுல்லா போன்ற பகுதிகளில் வந்து அவங்களுடைய கவனம் திசை திருப்பப்பட்டு அங்க இருக்கக்கூடிய பொருட்களை கொள்ளையடிப்பது, சூறையாடுவது, இதுல அவங்களுடைய நேரத்தை அதிகமாக செலவிட்டதன் காரணமாக அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல இருந்த டக்ளஸ் என்னக்கூடியவர் வந்து இங்க இருக்கக்கூடிய லாக் ஹார்ட் என்ற ஒருவரிடத்துல தகவலை பரிவ பாஸ் பண்ணி அவர் வந்து மவுண்ட் பேண்டன் சொல்லி, மவுண்ட் பேண்டன் நேரு கிட்ட சொல்லி என்ன செய்யறாங்க, நேரு ஒரு மூன்று பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து காஷ்மீருக்கு ஹரிசிங் அவரோட ராஜா கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. வி பி மேனன், விமானப்பட தளபதி, இவங்க எல்லாம் போய் மவுண்ட் பேண்டெல்லாம் போய் ஹரிசிங் ராஜாவை கன்வின்ஸ் பண்ணி இரவோட இரவாக என்ன செய்யறாங்கன்னா இரு நாடு ஒப்பந்தத்துல, பாதுகாப்பு ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டு அவர் ஹரிசிங் ராஜா என்ன செய்யறாருன்னா, இந்தியாவுக்குள்ள நான் வந்துடுறேன், நீங்க என்ன பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க என்று கையெழுத்து ஒப்பந்தம் ஆன பிறகு ஒரே நாளைக்குள்ள ஹரிசிங் ராஜாவிடத்துல ஒப்பந்தத்தை வாங்கி கையெழுத்திட்ட பிறகு டெல்லியில இருந்து ராணுவத்தை கொண்டு போய் எங்க இறக்கிட்டாங்க, காஷ்மீர் ஸ்ரீநகர்ல இறக்கிட்டாங்க. ஆனால் வெறுமனமே வெறும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டரு கிட்டத்தட்ட முசாஃபர் நகரத்தை அடை அடைஞ்சிட்டாங்க. பாராமுல்லா பகுதிக்கு வந்துட்டாங்க. அங்க இருந்து அவங்களுடைய முழு கவனம் ஸ்ரீநகர் நோக்கி அந்த பாதான் பதான் ஆதிவாசிகள் பதான் ஆதிவாசிகள் நேரா ஸ்ரீநகருக்கு வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒட்டுமொத்த காஷ்மீரும் பாகிஸ்தான் தான் போயிருக்கும். ஆனா அங்க நடந்தது என்னன்னு கேட்டா, டெல்லியில இருந்து காஷ்மீருக்கு ராணுவ வீரர்கள் தரையிறங்கி விட்டார்கள், பதான் வாசிகள் அங்க ஆளை காணும். அப்ப கடைசியாக பதான் வாசிகள் ஊருக்குள்ள வராங்க. ஸ்ரீநகருக்குள்ள வந்து பார்த்தா இந்திய ராணுவ வீரர்கள் அணிவகுத்து நிக்கிறாங்க. இவங்களோ இந்திய ராணுவ வீரர்கள், பதான் வாசிகளோ ஒரு ஆதிவாசிகள், காட்டுவாசிகள். அவங்களுக்கு கரடுமுரடா சண்டை போட தெரியுமே தவிர ராணுவத்தை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு படைபலம் கிடையாது. அதனால அடி வாங்கி உத வாங்கி பின் வாங்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக இந்த காஷ்மீரை கைப்பற்றக்கூடிய அந்த விவகாரம் தோல்வியில முடியுது. இப்ப ஏன் இப்படி தோல்வியில முடிந்தது என்று முகமது அலி ஜின்னா, ஹயாத் லியாத் அலி கான் பிரதமர், மற்ற மற்ற அங்க இருக்கக்கூடிய பிரமுகர்கள் எல்லாமே உட்கார்ந்து ஆலோசிக்கிறாங்க. நம்ம ஏன் இது தோல்வி கண்டோம், எப்படி காஷ்மீர் நம்ம கையை விட்டு போச்சுன்னு சொல்லி ஜின்னாவுக்கு கடுமையான ஒரு மன உளைச்சல். ஏன்னா காஷ்மீர் என்பது முஸ்லிம்களுடைய நாடு, முஸ்லிம்களுடைய பகுதியா இருக்கக்கூடிய காஷ்மீர் இப்ப இன்ன இன்னைய டேட்ல வந்து யார்கிட்ட போய் சேர்ந்துருச்சு, அது இந்தியாவிட்ட போய் சேர்ந்துருச்சு. அப்போ ஒரு இஸ்லாமியர்கள் பெரும்பகுதியாக வாழக்கூடிய காஷ்மீர் எப்படி வந்து இந்தியாவிட்ட போய் அடைக்கலம் தேடலாம், எப்படி இந்தியா நாடு அதை கையில எடுக்கலாம் என்று கடுமையான கோபத்திலையும் கோபத்திலும் கொந்தளிப்பிலும் ஒரு அந்த கூட்டம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சரி, இனிமே பொறுமை காக்க வேணாம். இதுக்கு என்ன காரணம் கேட்டா, அங்க இருக்கக்கூடிய உளவுத்துறையுடைய பலகீனமான போக்கு தான் நம்ம இந்த அளவுக்கு நம்ம தோத்து இருக்கிறோம். அதாவது வந்து பதான்வாசிகளை அனுப்பி இருந்தாலும் சரியான தகவல்களை வந்து உடனே பாஸ் பண்ற வேலையை என்ன செய்யல, இந்த உளவுத்துறை ஐபி செய்யல. ஐபி செய்யாததுனால அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இனிமே வந்து ஐபி வேலைக்காவது இந்த உளுத்து போன ஐபியை உளவுத்துறையை ஊக்கப்படுத்தி பலப்படுத்துறதை விட ஐஎஸ்ஐய வந்து நம்ம ஒண்ணு உருவாக்கும்னு சொல்லி ஐஎஸ்ஐ என்ற ஒரு உளவுத்துறையை உருவாக்குறாங்க. அது உலக நாடுகளை கண்காணிக்கிறத வழியே இந்தியாவை நல்லா உத்து பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்படி ஒரு உளவுத்துறையை அன்றைய காலத்திலே என்ன செஞ்சிட்டாங்க, பாகிஸ்தான் உருவாக்கி விட்டது. அதற்கு பிறகு கொஞ்சமும் பொறுக்காம என்ன செஞ்சாங்கன்னா, பாகிஸ்தான் ராணுவ படையை காஷ்மீருக்குள்ள ஊடுருவி ஆஹ் அதாவது வந்து சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அன்னைக்கு டேட்டுக்கு வந்து முதல் யுத்தம் அதுதான். முடிஞ்ச அளவுக்கு காஷ்மீரை வந்து அவங்க ஓரளவுக்கு கைப்பற்றிக்கிட்டாங்க, இவங்க ஒரு பக்கம் கைப்பற்றிட்டாங்க. இடையில வந்து ஐநா தலையிட்டு சமாதான பேச்சுவார்த்தையின் மூலமாக பாகிஸ்தானை இந்தியாவுடைய அந்த இராணுவ சண்டையை போரை நிறுத்திய பிறகு யார் யார் எவ்வளவு வளைத்து கொண்டார்களோ, எவ்வளவு நிலப்பகுதியை முன்னேறி வந்தார்களோ அந்த நிலப்பகுதியெல்லாம் அந்த முன்னேறிய நாடுகளுக்கு உரியது என்று சொல்லி காஷ்மீர்ல ஒரு பகுதி வந்து இந்தியாவுக்கும் காஷ்மீர்ல இன்னொரு பகுதி பாகிஸ்தானுக்கும் அன்னைக்கு வசப்படுகிறது. அப்ப அன்னைக்கு அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் காஷ்மீர் வந்து ரெண்டு பக்கமும் சொல்லுவாங்களே, அது மத்தாளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி அடி என்பது போல ஒரு பக்கம் பாகிஸ்தான் அடிக்கிறான், இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் இந்தியா அடிக்கிறான். அப்ப ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில காஷ்மீர் இன்னைக்கும் தத்தளித்து கொண்டு பரிதவித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நம்ம மறந்து விடக்கூடாது. அது அன்புக்குரிய சகோதரர்களை, இப்படி வந்து காஷ்மீரை அவங்க கைப்பற்றிய பிறகு ஒரு போரும் வந்து சகஜ நிலைக்கு வந்து விட்டது. இப்ப அன்புக்குரிய சகோதரர்களை, இப்படி காஷ்மீரை மீட்ட பிறகு இப்ப பாகிஸ்தானுடைய உள்கட்டமைப்பு சீராக்கப்பட வேண்டும். ஏன்னா ஒரு நாடுன்னு அமைஞ்சிருச்சு, பாகிஸ்தான் ஒரு நாடாக இப்போ உருவெடுத்து விட்டது. ஒரு நாடுன்னா அதுக்குண்டான ஒரு அடிப்படை அஸ்திவாரங்களை கட்டமைக்க வேண்டும் இல்லையா? இப்ப பாகிஸ்தானை கட்டமைக்கிறதுக்கு ஆலோசனைகள் கூட்டப்படுது. ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சரியான உள்கட்டமைப்பு கிடையாது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இப்ப பசிக்கு போய் டீ கடையில ஒரு டீயும் பண்ணு வாங்கி சாப்பிடுறோமோ அந்த மாதிரி பாகிஸ்தான்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துட்டா முதல்ல ஆட்சி கலைப்பு தான், உடனே ராணுவ ஆட்சி கொண்டு வந்துருவாங்க. எப்ப பாரு பாகிஸ்தான்ல இன்னைக்கும் ராணுவ ஆட்சியை கொண்டு வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா அந்த உள்நாட்டு குழப்பம்தான். அதே போல வந்து பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் படிப்பறிவு இல்லாத மக்கள் அதிகம். இன்னைய டேட்டுக்கு கணக்கு பண்ணி பார்த்தா கூட அதிகபட்சமா நாற்பது சதவீத மக்கள், ஐம்பது சதவீத மக்கள் தான் பாகிஸ்தான்ல படித்த மக்களா இருக்கிறாங்க. படிப்பறிவு இல்லாத மக்கள், கல்வி வாடை இல்லாத மக்கள், கிட்டத்தட்ட இராணுவத்துக்கும் உளவுத்துறைக்கும் ஒதுக்கக்கூடிய நிதியில பாதி கூட கல்விக்கு ஒதுக்குறது கிடையாது. அப்ப ஏன்னா அந்த தேசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டு குழந்தைகளுக்கு கல்வி கூடத்துல ஆடு அணில் இலைன்னு சொல்லி பாடம் கற்றுக் கொடுத்தா, பாகிஸ்தான் உள்ள பிள்ளைங்களுக்கு இஸ்லாம், காஷ்மீரி, ஜிஹாதின்னு அப்படி பாடம் நடத்தக்கூடிய அளவுக்குத்தான் அங்க உள்ள கல்வி நிலைமை இருக்குது. ஆக அங்க உள்ள மக்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான கல்வி வாடை இல்லாதவர்கள், குறிப்பாக பெண்களுக்கு அதிகமான விழிப்புணர்வு கிடையாது, கல்வி தொடர்பு கிடையாது. அவ அவங்களுடைய உள்கட்டமைப்பே ரொம்ப பலகீனமான ஒரு உள்கட்டமைப்பு. நம்ம நாட்டுல வறுமையை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னா நம்ம யாரும் நம்ப போறது கிடையாது. இது வந்து ஒரு ரெகுலரான அரசியல் டைலாக் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எந்த ஆட்சி மாறினாலும் முதல் சொல்லக்கூடிய டைலாக் என்னன்னா காஷ்மீரை கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லிதான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு படிப்பறிவு இல்லாத மக்களாகவும் ரொம்ப பின்தங்கிய ஒரு ஸ்டேட்டாகத்தான் இன்னைக்கும் பாகிஸ்தான் இருக்கு. ஏன்னா உள்நாட்டு குழப்பம் அதிகம், அதிகமான அரசியல்வாதிகளை இவனை தள்ளிவிட்டு அவன் உட்காருவான், அவனை தள்ளிவிட்டு இவன் உட்காருவான். இப்படியாக ஆட்சி மீது அதிகமான மோகம் கொண்டவர்களாக பாகிஸ்தானியர்கள் நீங்க பார்க்க முடியும். இருந்தாலும் ஒரு ஜனநாயக நாடு, அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஜனநாயக ஜனநாயகத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இஸ்லாமியர்களுடைய நாடாக இருந்தாலும் இஸ்லாமிய ஆட்சி அங்க கிடையாது, ஜனநாயக ஆட்சி தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன் இந்த அளவுக்கு பாகிஸ்தான் வந்து ஒரு முன்னேறிய ஒரு நாடாக, ஒரு அரசியல ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒரு நாடாக, ஒரு ஒரு நாடு என்ற ஒரு தன்னிறைவு பெறாத ஒரு நாடாக ஏன் இருக்குன்னு கேட்டா அதற்கு ஒரு நியாயமான ரீசன் ஒண்ணு இருக்கு அன்புக்குரிய சகோதரர்களே. அதாவது வந்து இந்த நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் என்ற இரு பிரிவினையாக நாட்டை வந்து பிளந்து கொடுக்குறாங்க. இப்ப நாட்டை பிளந்து கொடுக்குறாங்கன்னா நீங்க என்ன நினைச்சிட வேண்டாம், அப்படியே இந்தியாவை சரி நிகரா ஒரு கோடு போட்டு இப்படி பண்ணுல பண்ண பாதி கட் பண்ணி இவனுக்கு பாதி அவனுக்கு பாதி கொடுத்தா மாதிரி இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கப்படவில்லை. அதை முதல் நினைத்து கொள்ளுங்க. இந்தியா பிளவுபட்டது, பாகிஸ்தான் பிரிந்ததுன்னா பாகிஸ்தான் வந்து முஸ்லீம்கள் அதிகமாக வாழ்ந்த பங்களாதேஷ், பாகிஸ்தான், பஞ்சாப், அதாவது வந்து அந்த காலத்துல இருந்த பஞ்சாப் தான் ஒட்டுமொத்த என்னைக்கு இருக்கிற பாகிஸ்தான் பங்களாதேஷ் எல்லாமே. அப்ப பஞ்சாப் என்ற பகுதியை தான் பாதியாக பிளந்து பாதி பஞ்சாப் இந்தியாவிடத்திலும் பாதி பஞ்சாப் பாகிஸ்தானாக மாறுகிறது. பஞ்சாப் தான் பாகிஸ்தானா மாறுது தெரிஞ்சுங்க. அந்த பாகிஸ்தானுக்குள்ளதான் பங்களாதேஷும் இருக்கு. அப்ப அந்த பஞ்சாப் பகுதியில் அதிகமான மக்கள் அன்னைக்கு முஸ்லிம்கள் இருந்தாங்க. அங்க முஸ்லீம் லீக் கட்சி இருந்தது. அப்ப முஸ்லீம் லீக் கட்சிக்கு வந்து அதிகமான வாய்ஸ், அதிகமான அவங்களுக்கு அந்த மக்கள் கட்டுப்பட்டாங்க, முகமது அலி ஜின்னாவுக்கு கட்டுப்பட்டாங்க. அதனால இந்திய பிரிவினை ஏற்படும் பொழுது அந்த பஞ்சாப்ல இருந்த மக்கள் தான் எங்களுக்கு வந்து தனி நாடு வேணும்னு கேட்டாங்க. அதனால வந்து பஞ்சாப்பை தான் பாதியா பாகிஸ்தானாக பிரித்து கொடுத்திருக்கிறாங்களே தவிர ஒட்டுமொத்த இந்தியாவை பிரிச்சு கொடுத்தாங்கன்ற மாதிரி ஒரு கருத்தை வகுப்புவாதிகள், சங் பரிவார கூட்டங்கள் இன்னைக்கு இந்தியாவுல பரப்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப அன்னைக்கு உள்ள பஞ்சாப் தான் பாதியாக பிரிக்கப்பட்டு பாகிஸ்தான் பங்களாதேஷாக பிரிக்கப்பட்டது. பாதி பஞ்சாப் இந்தியாவோட இருக்கு. அந்த பாதி பாகிஸ்தான்ல கூட இன்னைக்கு பங்களா பங்களாதேஷ் தனி ஒரு நாடாக பிரிஞ்சிருச்சா இல்லையா, அதை நீங்க கருத்துல கொள்ளணும். அப்போ ஒரு நாடு பிரியும் போது என்னது, அன்னைக்கு சூழல்ல வந்து இந்தியர்கள் வந்து இஸ்லாமியர்கள் இந்துக்கள் எல்லாம் ஒரு மெஜாரிட்டியா இருந்த இந்தியாவுல வந்து அன்னைக்கு ஆங்கிலேயர் வந்து சுதந்திரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு நிபந்தனை வச்சுட்டான்.
ஏன்னா வந்து நான் சுதந்திரம் கொடுப்பதா இருந்தா உங்களுக்குள்ள ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வாங்க. ஏன்னா இந்த பக்கம் முகமது அலி ஜின்னா வந்து தனி நாடு கேட்கிறாரு, இந்த பக்கம் இந்து ராஷ்டிரம் வேணும்னு சொல்லி கோல்வார்க்கர் சாவர்கர் கேட்கிறாரு. அப்ப இந்த பக்கம் வந்து ஒரு ஒரு தேசத்துல ஒரு இரண்டு தேசிய இனங்கள் இருக்க முடியாது என்றெல்லாம் இந்துத்துவாதிகள் பிரச்சாரம் பண்றாங்க. ஒரு தேசத்துல இரண்டு தேசிய இனங்கள் இருக்க முடியாதான், இந்து முஸ்லிம்கள் இருக்க முடியாதுன்னு சொல்லி அன்னைக்கே சங் பரிவார கூட்டம் இந்த விஷம பிரச்சாரத்தை அதிகமா கையில எடுத்து பிரச்சாரம் பண்ணது அவங்கதான். அப்ப இந்த பக்கம் முகமது அலி ஜின்னா அவங்களும் இந்த கருத்தை முன்வைக்கிறாரு. அப்ப ஆங்கிலேயனுக்கே உள்ள ஒரு புத்தி என்னன்னா பிரித்தாளும் சூழ்ச்சி. நல்லா இருக்கிற இந்தியாவை அவன் என்ன செஞ்சுட்டான், அன்னைக்கு பாகிஸ்தான் சொல்லி நான் பிரிச்சு கொடுப்பேன் அப்படின்னு முடிவு எடுக்கும் பொழுது அந்த கருத்துக்கு அம்பேத்கர் முதற்கொண்டு ஆதரவு தெரிவிக்கிறார். அம்பேத்கர் எப்படி ஆதரவு தெரிவிக்கிறார்னா, கர்நாடகா மாநிலம் வந்து ஆந்திரா கர்நாடகான்னு பிரியும் போது ஏன் வந்து முஸ்லிம்கள் இந்துக்கள் நாடு என்று பிரியக்கூடாதுன்னு சொல்லி அம்பேத்கர் ஆதரவு கொடுக்கிறார். எவ்வளவோ காந்தி போராடி பார்க்கிறாரு, தேசம் என்னுடைய பிணத்தின் மீது தான் பிரிக்கப்படணும்னு உப்பு ஆஹ் சத்தியாகிரகம்லாம் செஞ்சு பார்க்கிறாரு, எதுவுமே எடுபடலை. கடைசியா வந்து காந்தி என்ன செஞ்சிட்டாரு, ஒத்துக்கிட்ட பிறகுதான் பிரிட்டிஷ்காரன் என்ன செய்யறான், முத நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரத்துக்கு நமக்கு சுதந்திரத்துக்கு முத நாள் பாகிஸ்தான் பிரிக்கப்படுகிறது, மறுநாள் நமக்கு சுதந்திரம் கொடுக்கப்படுது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, இந்த சுபமுகூர்த்த நாளை குறிச்சது என்னைக்கு கேட்டா மே மாசத்துலதான். அதாவது வந்து மே மாசத்திலேயே முடிவு பண்ணிட்டாங்க நாடை பிரிக்கணும்னு. இந்த மே மாசத்துல இருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு நாளுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ள ரெண்டரை மாசம் கேப் இருக்கு. கிட்டத்தட்ட மே மாசத்துல இருந்து ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ள ரெண்டரை மாசம் கேப். இந்த ரெண்டரை மாசத்துல இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாமே பாகிஸ்தானுக்கு போயிருங்க, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்துக்கள் பூரா இந்தியாவுக்கு வந்துருங்க. அப்போ ஒரு நாட்டை காலி பண்ணி போறாங்க. ஒரு நாட்டை காலி பண்ணி போறாங்கன்னா பஞ்சாப் பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் இப்போ வந்து பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு உருவாகுது. அது மட்டும் இல்ல, இந்தியாவுல பல்வேறு பகுதியில கிட்டத்தட்ட ஒரு எழுபது லட்சம் முஸ்லிம்கள் வந்து இந்தியாவில இருந்து அன்னைக்கு அன்னைக்கு காலகட்டத்துல எங்க போறாங்க, அஹ் பாகிஸ்தானுக்கு போறாங்க. அன்னைக்கு வந்து ஏழரை கோடி மக்கள் இந்தியாவுல இருக்கிறாங்க. ஏழரை கோடி மக்கள்ல பத்து சதவீத மக்கள் கிட்டத்தட்ட அறுபது எழுபது லட்சம் மக்கள் முஸ்லிம்கள் வந்து இந்தியாவில இருந்து குடி குடிபெயர்ந்து பாகிஸ்தானுக்கு போறாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்துக்களும் குடிபெயர்ந்து இந்தியாவுக்குள்ள வராங்க. இது வந்து ஊர்ஜிதமான ஒரு தகவல். அப்போ ஒரு அறுபது எழுபது சதவீத முஸ்லிம்கள் இந்தியாவை விட்டு பாகிஸ்தானுக்கு அவ்வளவுதான் போனாங்க. மொத்தமே அறுபது எழுபது லட்சம் மக்கள் தான் போறாங்க. அதை நீங்க கவனத்துக்கு கொள்ளணும். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய இந்துக்களும் இங்க வந்துட்டாங்க. அப்போ ஒரு நாட்டை சும்மா அனுப்ப முடியாது. ஒரு அப்பனுக்கு ரெண்டு புள்ள இருக்கான்னு வைங்களேன். இப்ப அப்பனுக்கு இருக்கிற ரெண்டு பிள்ளைங்களும் எனக்கு சொத்து பிரி அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்புறானுங்கன்னா தகப்ப சொத்தை பிரிச்சு தானே கொடுக்கணும். அப்போ ஒரு நாடுன்னு போய் அவங்க எப்படி நாடு ஆட்சி செய்வாங்க? அவங்களுக்கு ராணுவ தேவை, நிதி ஆதாரம் தேவை, அரசு ஊழியர்கள் தேவை. அப்ப கவர்மெண்ட் என்ன செய்யறாங்க அந்த நேரத்துல பிரிட்டிஷ்காரன் என்ன ஒரு முடிவு எடுக்கிறான்னா, இந்தியாவுக்கு எழுபது சதவீத ராணுவ பலம், நூறு ராணுவ வீரர் இருக்கிறான்னு வைங்களேன், எழுபது ராணுவ வீரர் இந்தியாவுக்கு, முப்பது பேரு வந்து பாகிஸ்தானுக்கு. அதே மாதிரி நிதி ஆதாரத்துல வந்து எண்பத்தி ரெண்டு சதவீதம் பொருளாதாரம் இந்தியாவுக்கு, பதினெட்டு சதவீதம் பாகிஸ்தானுக்கு. கிட்டத்தட்ட நானூறு கோடி சொத்து அன்னைக்கு இந்தியாவுக்கு இருந்தது. நானூறு கோடி. நானூறு கோடியில மொத்தமே எழுபத்தஞ்சு கோடி தான் பாகிஸ்தான் கொடுத்தாங்க. முத நாடை பிரிந்து போகும்போது பாகிஸ்தான் கொடுக்கப்பட்ட சொத்து வெறும் இருபது கோடி தான். மீதி உள்ள ஐம்பத்தஞ்சு கோடி கொடுக்கல. அந்த ஐம்பத்தஞ்சு கோடியை கொடுக்க சொல்லி உண்ணாவிரதம் இருந்து போராடி அந்த ஐம்பத்தஞ்சு கோடியை வாங்கி கொடுத்தவர் காந்தியடியார். இந்த நம்முடைய தேசத்தின் தந்தை காந்தியடிகளார் தான். அவர் தான் வந்து ரொம்ப நியாயமா நடந்தார். அவர் தான் ஐம்பத்தஞ்சு கோடியை வாங்கி கொடுத்தார். அப்ப நிதி ஆதாரத்துல பதினெட்டு சதவீதம் பாகிஸ்தானுக்கு, எண்பத்தி ரெண்டு சதவீதம் இந்தியாவுக்கு, ராணுவ வீரர்கள்ல எழுபது சதவீதம் இந்தியாவுக்கு, முப்பது சதவீதம் பாகிஸ்தானுக்கு, நிலப்பரப்புல பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஏழு சதவீதம் இந்தியாவுக்கு, இருபத்தி மூணு சதவீதம் பாகிஸ்தானுக்கு. இப்ப எழுபத்தி ஏழு நமக்கு, முப்பத்தி மூ இருபத்தி மூணு அவங்களுக்கு என்ற நிலப்பரப்பும் அங்கு பிரித்து கொடுக்கப்படுகிறது. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப ராட் கிளிப் என்ற அந்த பிரிட்டிஷ் ராணுவ நீதி அரசர்கிட்ட தான் இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டு அவர் என்ன செய்யறாரு, இந்த நாட்டை பிரிச்சு கொடுக்கிறார். அப்ப அன்புக்குரிய சகோதரர், அன்னைக்கு கடுமையான கலவரங்கள்ல பல லட்சக்கணக்கான மக்கள் அன்னைக்கு கலவரத்தின் மூலமாக கொல்லப்பட்டார்கள். அப்ப இதை இதையெல்லாம் வந்து கவனத்துல கொண்டுதான் பிரிட்டிஷ்காரன் என்ன செஞ்சுட்டான், நாட்டை பிரிச்சு கொடுத்துட்டு போயிட்டான். ஏன்னா இன்னைக்கு வந்து இப்போ பிரிச்சு கேட்டாங்கன்னா முஸ்லீம்களை வேற இனத்தவர்களை பிரிச்சு கேட்டாங்கன்னா கொடுக்க முடியாது. ஏன்னா அரசாங்கம் ராணுவத்தை வச்சு ஒடிக்கணும். அன்னைக்கு நாடு பிரியறதுக்கு முன்னாடியே இரு இனத்தவர்கள் வந்து என் பகுதி எனக்கு கொடு கேட்டதுனால அன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் கையில பொறுப்பு இருந்தனால பிரிச்சு கொடுத்தான். அதுவும் தெரிஞ்சுங்க. இன்னைக்கு இப்ப ஆங்கிலங்காரன் இருந்து இப்ப இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்க போறான்னு வைங்களேன், நம்ம தமிழ்நாடு கூட தனி நாடு கேட்கும். ஏன்னா எல்லாருக்குமே உரிமை இருக்குது. அந்த காலத்துல வந்து இப்ப முஸ்லிம்களும் இந்துக்களும் அதிகமான எண்ணிக்கை, சரிக்கு சமமான எண்ணிக்கையில அன்னைக்கு இருந்ததுனால அந்த அதாவது அந்த பகுதியில பாகிஸ்தானுடைய பகுதியில இருந்தனால அவன் பிரிச்சு கொடுத்துட்டு போயிட்டான். இது சொல்ல போனா இப்படி பாகிஸ்தான் வந்து பிரிந்து போனது இஸ்லாமியர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பெரிய இழப்பு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய நாற்பது சதவீதம் நாற்பது கோடி மக்கள், இந்தியாவில இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தஞ்சு கோடி, இதையெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட பார்த்தா எழுபத்தஞ்சு கோடி முஸ்லீம்கள் இன்னைக்கு இந்தியாவில இருந்தாங்கன்னா நூத்தி நாற்பது கோடி இருக்கக்கூடிய இந்தியாவில எழுபது கோடிக்கு மேற்பட்ட முஸ்லீம்கள் இன்னைக்கு நாங்க இருந்திருந்தோம்னா இன்னைக்கு இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடியவங்க முஸ்லீமாவே இருந்திருப்பாங்க. இப்ப நாட்டுடைய பிரதமர் முஸ்லீமா இருந்திருப்பாரு. கிட்டத்தட்ட பங்களாதேஷ், பாகிஸ்தான், பஞ்சாப் பகுதியில இருந்து கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு எம்பி இருப்பான் உள்ள பாராளுமன்றத்துல. அப்ப இதையெல்லாம் தொலைநோக்கு சிந்தனையோட தான் சங்க பரிவார கூட்டத்தில் நாளைக்கு இவங்க மெஜாரிட்டி ஆகி இந்தியாவை வந்து முஸ்லீம்கள் தான் ஆட்சி செய்யற நிலைமை வந்துரும் என்று சொல்லித்தான் இந்தியாவை திட்டமிட்டு பாகிஸ்தான் என்ற ஒரு தேசத்தை பிரித்து கொடுப்பதற்கு மூல காரணமா இருந்தவர்கள் வந்து சங் பரிவார கூட்டத்தினர் தான். அவங்க தான் ஆரம்ப காலத்துல இருந்து இந்த பிரச்சாரத்தை துவக்கி கொண்டு எப்படி அன்னி பெசன்ட் வந்து இதை ஆரம்பிச்சு விட்டார். இந்த அன்னி பெசன்ட் வந்து ஆரம்பித்த இந்த விஷக்கருத்தை தூபம் போட்டு பரப்பியவர்கள் சங்க பரிவார கூட்டத்தினர்கள் என்று சொன்னால் அதுக்கு இம்மி அளவு மாற்ற கருத்து கிடையாது. அதுக்கு பிறகு அங்க நடக்கிற உள்நாட்டு பூசல் பிரச்சனை எல்லாம் கருத்துல கொண்டு அந்த பஞ்சாப்ல இருந்த முஸ்லிம்கள் மட்டும் எங்களுக்கு தனி நாடு கொடுங்கன்னு கேட்டாங்க. அந்த அடிப்படையில் பிரிட்டிஷ்காரன் அங்க உள்ள மக்களை பிரிச்சு கொடுத்தானே தவிர ஒட்டுமொத்த இந்தியர்களும் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் பாகிஸ்தானுக்கு யாரும் படையெடுத்து போகல. அன்னைக்கு ஒரு இஸ்லாமிய நாடு, முஸ்லிம்களுக்கு ஒரு தனி நாடு அமையும் போது கூட இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் இங்கிருந்து யாரும் போலையே, கிட்டத்தட்ட மொத்தமே அறுபது லட்சம் பேர் தானே போயிருக்கிறாங்க. அப்ப நீ யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு காலகட்டத்துல பிராமணர்களுக்கு தனியா நாடு கொடுக்கப்படும் சொல்லி இன்னைக்கு அறிவிச்சா பிராமணர்கள் உலகத்துல இருக்கிற எல்லா பிராமணரும் அங்க போவானா போக மாட்டானா? இஸ்ரேலுக்குன்னு சொல்லி ஒரு நாடு அறிவித்த பிறகு உலகத்தில் உள்ள எல்லா இஸ்ரேலியர்களும் யூதர்களும் இஸ்ரேலுக்கு குடிபெயர்ந்தார்களா இல்லையா? அப்ப இன்றைய இன்றைய காலகட்டத்துல எந்த மதத்தவருக்கும் உங்களுக்கு தனி நாடு நாங்க தரோம்னு சொன்னா எல்லா மதத்தவரும் அந்த நாட்டுக்குள்ள போயிருவான். அப்ப ஒரு தனி நாடே உங்களுக்கு தரோம்னு சொன்ன பிறகு கூட முஸ்லிம்கள் இந்தியா விட்டு வெளியேறாவிட்டால் அப்ப எந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் இந்த நாட்டின் மீது பற்று உடையவரா இருக்கும் நீங்க சிந்தித்து பாருங்க. அப்ப இந்த நாட்டின் மீது அதிகமான பற்று உடையவராக இந்த நாட்டுக்காக அதிகமாக தியாகம் செய்த முஸ்லிம்களை இன்னைக்கு பிரிவினவாதிகள், தேசத்தை இருகூறா பிளந்தவர்கள் என்று எங்கள் மீது வந்து இந்த அவதூறு பிரச்சாரத்தை இந்த சங்க பரிவார கூட்டத்தினர் வந்து தொடர்ச்சியாக செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப வரலாற்று திரிப்புகளை மக்கள்கிட்ட அவங்க, அதாவது இந்த இந்தியாவை ரெண்டா பிளந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாதானே இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வெறுப்பு வரும். அப்ப அதை உண்மை வரலாறு தெரியாத வெகுஜன இந்துக்கள் வந்து இஸ்லாமியர்களை வெறுப்பாங்க இல்லையா? அந்த வெறுப்பு அரசியலாக்கி ஆதாயமாக்கி மக்களை வைத்து ஒரு மதவாத அரசியலை செய்து ஆட்சியில உட்காரலாம் இல்லையா? அதுக்காண்டி பல உயிர்களை பலி கொடுக்கலாம் இல்லையா? இதுதான் சங் சங் பரிவார கூட்டத்துடைய கொள்கையாகவும் அவங்களுடைய திட்டமாக இருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த பாகிஸ்தான் பிரிவினை என்பது வந்து அந்த பஞ்சாப் பகுதியில இருந்த முஸ்லிம்கள் தான் அப்படியே தங்க பஞ்சாப் பாகிஸ்தானா பேர் மாற்றம் ஆயிருக்கு, அவ்வளவுதான். பஞ்சாப் என்ற ஒரு பகுதி பாகிஸ்தானாக பேர் மாற்றம் ஆயிருக்கே தவிர இந்தியாவை இருகூறாலாம் பிளந்துகிட்டு என்ன செய்யல, நாடெல்லாம் பிரித்து கொடுக்கப்படல. அதை யாருமே இங்க உள்ள முஸ்லிம்களும் ஆதரிக்கல. சொல்ல போனா அபுல் கலாம் ஆசாத்தெல்லாம் கடுமையாக கண்டித்தார் அதையெல்லாம். இந்த அளவுக்கு இந்தியாவின் மீது பற்று உள்ளவர்கள் தான் இந்த இஸ்லாமியர்கள் என்பதை இங்கு உள்ள மக்கள் மறந்து விட வேண்டாம். இந்த நாட்டுக்காக அதிகம் அதிகமாக தியாகம் செய்தவர்கள். அப்ப அன்புக்குரிய சகோதரர்கள், இப்படி நாடு பிரிவினை பெற்ற பிறகு பாகிஸ்தான் அங்க உள்கட்டமைப்பு சரியாக இல்லாத காரணத்தினாலதான் இன்னைக்கும் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அப்ப நாடு அங்க பிரிக்கப்பட்டு விட்டது, சொத்துக்கள் பிரிக்கப்பட்டு சொத்துக்களும் பிரிக்கப்பட்டாச்சு. இப்ப அதுக்கு அடுத்ததாக பாகிஸ்தான் அடுத்த கட்ட நகர்வு என்ன, எப்படி அவங்க ஆட்சி அமைத்து எப்படி மக்களை வழி நடத்தினாங்க என்ற அந்த தொடரை அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், இதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.